கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். அதனால் திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாசுரம் நோன்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, காலம் காலமாக உன்கிட்ட சேர மாட்டோம், உன் அடி பணிய மாட்டோம்னு சொல்லி எதிர்த்து நிற்கிற பகைவர்களை எல்லாம், பகைவர்கள் அப்படின்னா கூடார், இந்த கூடாரை எல்லாம் வெல்லும் வெற்றி பெறுகின்ற சீர்மிகு கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டு உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், உன்னை பாடி அதனால உன்கிட்ட இருந்து நாங்க பெற்ற பரிசில்களான அந்த சம்மானம் நாடு புகழும் பரிசினால், நாங்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்ட அந்த பரிசுகள் பறைகள் சம்மானம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்து இந்த நாடே எங்களை புகழும், நன்றாக அந்த நாடு புகழும், அதுவும் நாங்கள் எங்களை ரொம்ப நல்லா வாழ்த்தி புகழும். சரி, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லா பரிசில்களையும் பெற்றுட்டோம் இல்லையா, அதனால எங்களுக்கு நோன்பு முடியுது. அதனால என்ன பண்ணுவோம், இனிமே சூடகமே கைகளில் வளையல்கள் அணிந்து கொள்வோம், தோல் வளையே தோல் வளைகள் தோலில் அணியக்கூடிய அந்த அணிகலனை போட்டுக்குவோம், தோடே காதுகளில் அணியக்கூடிய தோடுகளை அணிவிச்சுப்போம், செவிப்பூவே செவிப்பூ வச்சுப்போம், பாடகமே கால்களில் சின சிலம்பு அணிவோம் என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். இந்த அணிகலன்கள் எல்லாத்தையும் நாங்கள் அணிந்து கொள்வோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஆடை உடுப்போம், புது ஆடை புத்தாடை உடுத்துக்கொள்வோம். அதன் பின்னே அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னு கேளு, பால் சோறு மூட, அதாவது பாலில் வெந்த சோறு, பொங்கல் சொல்கிறோம் இல்லையா, சர்க்கரை பொங்கல், அதை தான் அவங்க அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. பால்லையே வேக வச்ச சோறு, அதில் நெய் பெய்து நெய்யை விட்டு, அது எப்படின்னா முழங்கை வழி வார அந்த சாப்பாடு அந்த பாத்திரத்துலேருந்து எடுக்கும் போதே இந்த நெய் வந்து எங்களோட முழங்கை வரைக்கும் வரும், வழியும், அந்த அளவுக்கு நெய் பெய்யுது. பால்லே வேக வச்ச சாதத்தில் நாங்கள் எங்களுடைய முழங்கையில் வழியிற அளவுக்கு நெய் பெய்து கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், கூடியிருந்து மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு மிக அழகான பாசுரம். பொதுவாகவே திருமால் கோயில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பாசுரத்தில் இருபத்தி ஆறு பாசுரம் மார்கழி மாதத்தில் ஓதக்கூடியது. அதை அந்த இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடியது எப்பவுமே இறைவனுக்கு பாடக்கூடிய ஒரு அழகான பாசுரம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழி வார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நிச்சயம் இந்த இருபத்தி ஏழாம் பாசுரம் உங்களுக்கு பலன் தருவதாகவும் பயன் தருவதாகவும் அமையும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை இருபத்தி எட்டாம் பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.